டுமாரோ மதியம் மூணு முப்பதுக்கு சண்டேங்க. அதாவது நம்ம பிபிகேஸை வின் பண்ணலைன்னா டெஃபினட்டாக வந்துட்டு பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு போகத்தாயிருவாங்க. வெளியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான், அவன் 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 ஊருக்கு கிளம்பிட வேண்டியதாங்க. அதனால நாளைக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச். ஏன்னா கேகேஆர் தோத்துருக்கணும் எம்ஐக்கு எதிராக. அவங்க ஜெயிக்க ஜெயிச்சதுனால ரொம்ப கிரிட்டிக்கல். அதாவது ரெண்டு ஸ்லாட்டை புக் பண்ணிட்டாங்க ஆர்ஆர் அண்டு கேகேஆர். இனி மூணாவது நாலாவது பிளேஸில் சிஎஸ்கே, எல்எஸ்ஜி, எஸ்ஆர்ஹெச் இந்த மூணு டீமில் யார் யாருக்குள்ள யார் அந்த மாதிதாங்க ஒரு மிகப்பெரிய டிவைட் போய்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு தோல்வியில தான் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா. மிட்சல் வந்துட்டு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருங்க. மேலும் அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு விலகிறதாகவும் அண்ட் மீண்டும் தோனி கேப்டன்சி எடுக்க போ எடுக்க உள்ளதாகவும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க மிட்சல் தரப்புல இருந்து. ஓகேவா, அது என்ன நியூஸ்னு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஏன்னா பிளே ஆஃப் ஆல்வாசாவா என்பதால் தோனி இந்த டிசிஷனை எடுத்திருக்காரு என்றும், அதாவது மீண்டும் கேப்டன் பண்ண போறாருங்க. நாளைய மேட்ச்ல மீண்டும் கேப்டன் பண்ண போறாரு. ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு என்ன ஆச்சு? மேலும் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, பத்ரனா தீக்ஷனா வந்துட்டு விளையாடுவாங்களா விளையாட மாட்டாங்களா? ஏன்னா அந்த அமெரிக்காவில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்குது இல்லையா, விசா பிரச்சனை. பட் அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சென்னைக்கு வந்துட்டாங்க. ஓகேவா, அப்பாடா பெருமூச்சு விட்டாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஏன்னா பத்ரனா இருந்து தான் சிஎஸ்கே வின் பண்றாங்க. பத்ரனா வந்துட்டு நாளைக்கு மேட்ச்ல ப்ளே பண்றாருங்க. பத்ரனா கிளீசன் நினைச்சு பாருங்க, நெஞ்செலும்புலாம் உருவி எடுத்து போடுவாங்க என்றே சொல்லாங்க ஆப்னன் டீமை. ரெண்டு பேருமே மாசான போலர். ஓகேவா, மேலும் அதாவது மிட்சல் கொடுத்த பதிவு, தோனியும் கேப்டன்சி பண்றாரு. அப்ப இந்த மூணு துருவமும் சேர்ந்ததுன்னு வைங்களேன், ஆப்னன் டீம் வந்துட்டு தூக்கில் தொங்கிடுவாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, மிட்சல் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார்னா, அதாவது ஃபிளமிங் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டை கண்ட்ரோல் பண்றாரு. தோனி கேப்டன்சியை நான் பார்த்துருக்கேன் இதற்கு முன்பு. அவரோட அவர் கேப்டன் பண்ணும்போது பேட்டிங் ஆர்டர் வந்துட்டு மாறவே மாறாது. இப்போ எப்படின்னா குண்டக்க மண்டக்க குழச்சி போட்டு இறக்கி விடுறாங்க. அதுதான் சிஎஸ்கே தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். அவர் அவரையே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டார். நானே ஒன்பது மேட்சுக்கு அப்புறம் தான், எட்டு மேட்சுக்கு அப்புறம் தான் அவர் ஒன்பதாவது மேட்ச் வந்துட்டு ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணாரு. நல்ல ஃபார்முக்கு வந்த ஒரு பேட்ஸ்மேனை நீங்க திடுதிப்புன்னு கடைசியில் வந்துட்டு பிபிகேஸோட மோதுனாங்க இல்லையா, அந்த மேட்ச்ல என்னை பத்தொன்பதாவது ஓவர் இறக்கி விடுறாங்க. இப்படி ஒரு பேட்ஸ்மேனை நீங்க மாத்தி மாத்தி இறக்கி விட்டீங்கன்னா ஸ்டேபிளான ஃபார்ம்ல இருக்க முடியாது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருங்க, நியூசிலாண்டோட ஒரு கீ ஃபினிஷர் பேட்ஸ்மேன்னா நம்ம மிட்சல் தான். ஓகேவா, அவர் மேல ஏகப்பட்ட ட்ரோல் பண்ணலாம். ஆனா அவருக்கு பண்ணார் பாருங்க தோனி, டே நீ பத்தொன்பதாவது ஓவர் வராதரா, அங்கேயே நில்லு, நீ வந்து ஒன்றும் புடுங்க போறது கிடையாது, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு மிகப்பெரிய லெவலில் கலாய்ச்சி விட்டாரு. இதெல்லாம் எதுக்கு இப்படி ஒரு பேட்ஸ்மேனை டவுன் பண்ணும்போது கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருமாங்க. அதாவது பேட்டிங் ஆர்டரை வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணக்கூடாது. அதுதான் சிஎஸ்கே டீமுக்கு சிஎஸ்கே டீமோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். பிளே ஆஃப்குள்ள இனி போகணும்னா பேட்டிங் ஆர்டர் தோனி கேப்டன்சியில் மொயின் அலி முன்னாடி வருவார், ஜடேஜா வந்துட்டு கடைசி ஒரு ஓவர் இல்லை ரெண்டு ஓவர் பிடிப்பார்னு வைங்களேன். தோனியும் ஜடேஜாவும் கடைசியில் வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க.
சிவம் துபே வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட் ஆர்டரில் வருவார், அதுக்கப்புறம் தான் ஜடேஜா வருவார். இப்படி போட்டு குழப்பாதீங்க. குழப்புறதுனால தான் சிஎஸ்கேவோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி பவர் பிளேயில் வந்துட்டு ஒரு பவராக இருக்கணும். ஏன்னா ரெண்டு ஃபீல்டர் தான் வெளியே நிற்பாங்க, ஓகேவா? அங்கே நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ஸ்மேன் தூங்க முஞ்சி ரஹானே இறக்கி விட்டீங்கன்னா அந்த பயவுலையை நான் எதுவும் சொல்லலைங்க, எனக்கு படு பயங்கரமான கோவம் வருது. பவர் பிளேல வந்துட்டு பவராக இருக்கணும். ஒரு ஆறு ஓவரில் ஐம்பது ரன் அறுபது ரன் அடிக்கும் பேட்ஸ்மேனை கொண்டு வாங்க. ராச்சின் ரவீந்திரா இறங்கலாம், அப்படி இல்லைன்னா வேற இளம் பிளேயருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா சாய் கிரசித்லாம் செம்மையாக ப்ளே பண்ணியிருக்காருங்க ப்ராக்டிஸ் மேட்ச்ல. அதை வந்துட்டு மிட்சல் மென்ஷன் பண்ணியிருக்காராமா. பவர் பிளே வந்துட்டு சரி பண்ணணும், அதாவது ஓப்பனர் பேட்ஸ்மேனை மாற்றணும். அண்ட் பேட்டிங் ஆர்டரை வந்துட்டு மாற்றவே கூடாது. அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் நல்ல கேப்டன் தான், அவர் வந்துட்டு ஃப்ளெமிங் கண்ட்ரோலில் இருக்காரு. ஃப்ளெமிங்கை கண்ட்ரோல் பண்ணுற ஒரே ஆள் தலை கிட்ட தான் இருக்கு. தலை வந்துட்டு கேப்டன்சி எடுத்தார்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே பிளே ஆஃப் மட்டும் குவாலிஃபைட் ஆக மாட்டாங்க, ஃபைனலே ஜெயிச்சிருவாங்க என்றும் மிட்சல் வந்துட்டு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏன் மிட்சல் இவ்வளோ ஃப்ரீடமாக பேசிருக்க பேசியிருக்காருன்னா பதினாலு கோடி கொடுத்து இவரை எடுக்க சொன்னதே எம்எஸ் தோனி தான். எம்எஸ் தோனிக்கு வந்துட்டு மிட்சலை மிகப்பெரிய லெவலில் பிடிக்கும். அதனால தான் ஃப்ரீடமாக வந்துட்டு நம்ம எம்எஸ் தோனிக்கு சில அட்வைஸ் கொடுத்துருக்காருங்க. எம்எஸ் தோனியும் அதை ஒபே பண்ணியிருக்காராமா. அதாவது ஒரு மூணு மேட்சுக்கு முன்னாடியே எம்எஸ் தோனி ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட என்ன சொன்னார்னா, இனிமேல் கேப்டன்சியை பற்றி என்கிட்ட எதுவும் கேட்காத, நீ தான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறனும், நீ தனித்து கேப்டன் பண்ணாதான் நீ ஆளச்சிறந்த கேப்டனா என்ன மாதிரி ஆக முடியும். நான் வந்து உன் பொண்டாட்டி இல்லடா, எல்லா நேரமும் நீ கேட்குற வட்டம்லாம் இறங்கி வர முடியாது, நீ தனித்துவமாக கேப்டன் பண்ணு தோனி ஒரு மூணு மேட்சுக்கு முன்னாடியே சொன்னாரு. அப்படி சொன்னது ஃபிளெமிங் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டாருங்க. ருத்ராஜ் கெய்க்வாட்டை அடிமைப்படுத்திட்டாரு. ருதுராஜ் கெய்க்வாட் நல்ல கேப்டன். இந்த ஃபிளெமிங் பைக்கி தான் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டரை குண்டக்கு மண்டக்க இறக்கி ஏதோ தனித்துவமாக பண்ண பார்க்குது. அது வந்துட்டு கொலாப்ஸ் கொலாப்ஸ் ஆயிருதுன்னு வைங்களேன். எல்லாரும் தோனி ஆக முடியாதுங்க, அதை ஃபிளெமிங் புரிஞ்சுக்கிறனும். இந்த நிலையில் இந்த தவறை வந்துட்டு தோனி புரிஞ்சுக்கிட்டாருங்க. பேட்டிங் ஆர்டரை இவனை நம்பி விட்டோம்னா குழப்பி எடுத்து போடுவான். இனிமே தோனி ஆன் the கிரவுண்டும் சரி, பிளேயிங் லெவனும் சரி, பேட்டிங் ஆர்டரும் சரி, எல்லா கண்ட்ரோலையுமே தோனி தான் எடுக்க போறாராமா. நம்ம தலை தோனி ஒரு நிழலா மட்டும் ருதுராஜ் கெய்க்வாட் ஆன் the ஃபீல்டில் வந்துட்டு கேப்டனா இருப்பாருங்க. ஆனா நிஜ கேப்டனா நம்ம எம்எஸ் தோனி தான் பிளே ஆஃப்ல குவாலிஃபைடு ஆகிறவரை பயணிக்க போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதாவது நம்ம மிட்சல் இடமிருந்து, ஓகேவா? அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியா இருங்க. இனிமே ஓவரால் கண்ட்ரோல் வந்துட்டு தோனி கிட்ட தாங்க இருக்க போது. தோனி கண்ட்ரோலை எடுத்துட்டாருன்னா சும்மா கன்னு மாதிரி டுமு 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 டுமுன்னு எதிரணியை சுட்டு தள்ளிட்டு டைரக்டா பிளே ஆஃப் போறது மட்டும் இல்லாமல் ஃபைனலையும் வந்துட்டு டச் பண்ணிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.